வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் ஆரம்பமாக உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வெளியான அறிவிப்பு. செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு சிறுமியினுடையது வெளியான அறிக்கை. முல்லைத்தீவில் பெண்ணின் கழுத்தை கத்தியை வைத்து மிரட்டி நகை பறிப்பு, கொள்ளையர்களை துரத்தி பிடித்த கிராம மக்கள். யாழில் 80 லட்சம் பண மோசடி, தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த இளைஞர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் பொறுப்பை மீனவர்களிடம் ஒப்படையுங்கள், ரவிகரன் எம்பி வலியுறுத்து. அனுராதபுரம் வைத்தியர் வன்கொடுமை விவகாரம், சந்தேக நபருக்கு நீதிமன்றின் உத்தரவு. நாகப்பாம்பு தீண்டி 4 வயது சிறுவன் பலி. 110 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் பறிமுதல், அதிர்ச்சியில் அதிகாரிகள். வெளிநாடுகளுக்கு சென்ற 7000 இலங்கையர்கள் உயிரிழப்பு. ஏர் இந்தியா வெளியிட்ட விசேட அறிவிப்பு. தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட அகமதாபாத் லண்டன் கேட்விக் விமான சேவை.
தொடர்வன விரிவான செய்திகள். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்துள்ளார்.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் நாள் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழக்கு விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் முதலாவதாக அகழ்ந்த புதைகுழியில் 63 எலும்புக்கூடுகளும் அதற்கு பின்னர் கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியில் இருந்து 2 எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தமாக 65 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. சிறுபிள்ளை என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகளை செய்து தருமாறு நீதிமன்றத்தினால் கூறப்பட்டதற்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கை இன்றைய நாள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தொல்லியற் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது.
இதன்போது மூன்று விடயங்கள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. அதாவது மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். வழமையான சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்ற விடயமும், மூன்றாவதாக இது சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. S25, S48 மற்றும் S58 என அடையாளப்படுத்தப்பட்ட சிறுவர்களது என நம்பப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பான ஆய்வின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டது. உடைகள், எலும்பியல் சம்பந்தமான விடயங்களில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக 4 தொடக்கம் 5 உத்தேச வயதை கொண்ட சிறுமியினுடைய எலும்புக்கூடாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தினை பேராசிரியர் வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் சி. சிறிதரன் ஆகியோர் தமது பிரசன்னம் இந்த மனித புதைகுழி அகழ்வு பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்த நிலையில் அந்த கோரிக்கை மன்றில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மன்று இட்ட கட்டளைக்கு அமைவாக அகழ்வு பகுதிக்கு விஜயம் செய்கின்ற பொழுது விண்ணப்பம் செய்து விஜயத்திற்கான தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி நடைமுறையை ஏற்று பின்பற்றப்படுவதாக நீதவான் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதற்கு மேலதிகமாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் தங்கள் பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் பொறுப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் 2 சட்டத்தரணிகள் காலையும் மாலையில் 2 சட்டத்தரணிகளும் ஒரு கிரமமான முறையில் ஏற்கனவே அகழ்வாய்வில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இடையூறு இல்லாத வகையில் ஈடுபடுத்தப்படுவதற்கு மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. சிறிதரன் சட்டத்தரணியின் பிரசன்னத்துடன் விஜயம் செய்யவும் மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக அனுமதித்திருக்கின்ற போதிலும் ஊடகவியலாளர்கள் மற்றும் நிபுணர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மாத்திரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தேவையில்லாத கட்டுக்கதைகள் மற்றும் புனைகதைகள், அங்கே கண்டெடுக்கப்பட்ட சான்றாதாரங்கள் சம்பந்தமான பொருட்கள் மற்றும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை 21ஆம் நாள் ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றிற்கு அறிவித்திருக்கின்றார். ஆகவே 21ஆம் நாள் அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். குறித்த செம்மணி புதைகுழி அகழ்வு வழக்கு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாளிற்கு திறந்த நீதிமன்றத்தினால் அழைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு சிறுமியுடையது என சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தெரிவித்துள்ளார்.
செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு சிறுமியினுடையது என சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதி 4 அல்லது 5 வயதுடைய சிறுமியினுடையது என்று சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியிலிருந்து நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவரின் என்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதி தொடர்பான மனித என்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் நாளிற்கு முன்னர் மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. குறித்த உத்தரவை யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் நாள் பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் 14ஆம் நாள் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த என்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றிற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட S25 என அடையாளமிடப்பட்ட என்பு தொகுதி சிறுமியின் என்பு தொகுதி எனவும் உத்தேசமாக 4 அல்லது 5 அகவையுடையதாக இருக்கும் எனவும் சட்ட மருத்துவ அதிகாரி மன்றில் தனது அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அத்தோடு S48 மற்றும் S56 என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களினுடைய என்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் என்பு தொகுதிகள் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட சிறுமியினுடைய என்பு தொகுதியோடு உடைகள் மற்றும் என்பியல் சம்பந்தமாக ஒருமித்த தன்மைகள் இருப்பதாகவும் மன்றிற்கு சட்ட மருத்துவ அதிகாரியால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் புத்தகப்பையோடு அடையாளம் காணப்பட்ட என்பு தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டது போன்ற என்பு ஆய்வை சிறுவர்களினுடையது என நம்பப்படும் குறித்த 2 என்பு தொகுதிகள் மீதும் மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மன்றால் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட சம்பவம் முள்ளியவளையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்க சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட சம்பவம் முள்ளியவளையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் இரவு 7 மணியளவில் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த போது இனந்தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி 4.5 பவுன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் 32 மற்றும் 22 அகவையுடைய தர்மபுரம் மற்றும் விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழில் தவறான முடிவெடுத்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தை சேர்ந்த செல்வராசா லிபாஸ்கரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
யாழில் தவறான முடிவெடுத்து நபரொருவர் உயிரிழந்துள்ளார். புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தை சேர்ந்த செல்வராசா லிபாஸ்கரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கனடா செல்வதற்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் 80 லட்சம் ரூபாய் பணத்தினை கொழும்பிலுள்ள முகவரிடம் கொடுத்துள்ளார். இருப்பினும் அவர் கனடாவிற்கு அனுப்பி வைக்கப்படாத நிலையில் தனது பணத்தினை மீள வழங்குமாறு தொடர்ச்சியாக முகவரிடம் கேட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பணத்தை கேட்ட வேளை அந்த பணம் ஒன்லைனில் களவாடப்பட்டதாக முகவர் தெரிவித்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த குறித்த நபர் 14ஆம் நாள் அரளி விதையை அரைத்து குடித்துவிட்டு தூக்கத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் நேற்று காலை வாந்தி எடுத்துவிட்டு மனைவியிடம் நடந்தவற்றை தெரிவித்துள்ளார். பின்னர் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இன்று மதியம் 1 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது வடபகுதி கடற்பரப்பில் அதிகரித்துள்ள இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளையும் கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனில் அந்த பொறுப்புகளை ஒரு மாத காலத்திற்கு வடபகுதி மீனவர்களிடம் ஒப்படைக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார்.
தற்போது வடபகுதி கடற்பரப்பில் அதிகரித்துள்ள இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் சட்டவிரோத கடல் தொழில் செயற்பாடுகளையும் கடற்படையால் கட்டுப்படுத்த முடியவில்லை எனின் அந்த பொறுப்புகளை ஒரு மாத காலத்திற்கு வடபகுதி மீனவர்களிடம் ஒப்படைக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் முசலி பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகையினை தடுக்க வேண்டிய கடற்படையினரும் ஆட்சியாளர்களும் தொடர்ச்சியாக காரணங்களை மாத்திரம் சொல்கின்ற நிலையே காணப்படுகின்றது. அத்தோடு கடற்படையினர் இந்திய மீனவர்களின் இந்த அத்துமீறலை தடுப்பதற்கு டோரா படகுகள் வேண்டுமென காரணங்களை கூறிக்கொண்டிருக்க முடியாது. இந்திய மீனவர்களுடைய இத்தகைய அத்துமீறிய செயற்பாடுகளுக்கு இந்திய அரசும் இலங்கை அரசும் ஆதரவளிப்பதாகவே எம்மால் காண முடிகின்றது. இந்த விடயத்தில் கடற்படையினர் மீது மீனவ மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். கடற்படையினரால் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாட்டை கட்டுப்படுத்த முடியவில்லை எனின் முதல்வன் திரைப்படத்தில் ஒருநாள் முதலமைச்சரை போன்று இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்தும் பொறுப்பையும் சட்டவிரோத கடல் தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் பொறுப்பையும் எமது மீனவ மக்களிடம் ஒரு மாதத்திற்கு ஒப்படையுங்கள் என்று தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் இராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டும் என சந்தேக நபரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் காவல் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப காவல்துறை பரிசோதகர் AC Dayananda பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை பயன்படுத்த முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சந்தேக நபர் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வெளியிட்டு ஊடகங்கள் மூலம் அதை பற்றி விளம்பரப்படுத்தி பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமானப்படுத்த வேண்டுமென்றே முயற்சிப்பதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் முன்னர் திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உப காவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தேவையில்லாமல் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்து சந்தேக நபர் இதுபோன்ற தீங்கிழைக்கும் பொய்யான தகவல்களை வெளியிட அனுமதிக்க வேண்டாம் என்றும் உப காவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். சந்தேக நபரான முன்னாள் இராணுவ சிப்பாயால் கொள்ளையிடப்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியரின் பெறுமதிமிக்க ஸ்மார்ட் போனை அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி பகுப்பாய்வாளரின் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பிரதான நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த குற்றத்தில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் இராணுவ சிப்பாயை ஜூலை 29ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேகத்திற்குரிய முன்னாள் இராணுவ சிப்பாயை DNA பரிசோதனைக்கு உட்படுத்தி அந்த வைத்திய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் இதற்கு முன்னர் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்த காவல்துறையினர் இந்த குற்றம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் கல்நேவா புதிய நகரத்தை சேர்ந்த சந்தேக நபர் அடையாள அணிவகுப்பிற்காக முன்னிலைப்படுத்தப்பட்ட போது பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரால் அவரை அடையாளம் காண முடிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாகப்பாம்பு தீண்டியதால் 4 வயது சிறுவன் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். ஹங்குரன்கெத்த உடகல உட பிரதேசத்தில் இந்த துயர் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நாகப்பாம்பு தீண்டியதால் 4 அகவையுடைய சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். ஹங்குரன்கெத்த உடகல உட பிரதேசத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சிறுவரின் பெற்றோர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த வேளையில் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை நாகப்பாம்பு தீண்டியுள்ளது. இதனால் சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்திற்கு உடனடியாக கை வைத்தியம் செய்யப்பட்டுள்ளது. எனினும் அது பலனளிக்காத காரணத்தினால் பெற்றோர் ரிகிலஸ்கட வைத்தியசாலையில் சிறுவனை அனுமதித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட கை வைத்தியத்தின் போது விஷம் மேலேறாமல் இருப்பதற்காக இறுக்கமாக கட்டுப்போடப்பட்ட காரணத்தினால் இரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
110 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கத்துடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
110 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கத்துடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய நாள் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் கொழும்பு கிராண்ட் பாஸ் பிரதேசத்தை சேர்ந்த 32 அகவையுடைய வர்த்தகர் ஆவார். சந்தேக நபரான வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் காலை 8:40 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான வர்த்தகர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து 195 தங்க பிஸ்கட்டுகளும் 13 கிலோகிராம் தங்கமும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் கடந்த 15 வருடங்களில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் கடந்த 15 வருடங்களில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்கள் தொடர்பான தகவல்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் சூரியன் செய்தி சேவையால் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த 15 வருடங்களில் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அவற்றில் 4769 உடல்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டுள்ள போதிலும் 2966 உடல்கள் இன்னும் நாட்டுக்கு கொண்டுவரப்படவில்லை என்பது தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொண்டுவரப்பட்ட ஒரு உடல் இன்னும் உறவினர்களால் அடையாளம் காணப்படவில்லை என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ஏர் இந்தியா ஜூன் 12ஆம் தேதி நிகழ்ந்த AI 171 விமான விபத்தை அடுத்து மேற்கொண்ட பாதுகாப்பு இடைவேளை காரணமாக இடைநிறுத்திய சர்வதேச விமான சேவைகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளது.
ஏர் இந்தியா ஜூன் 12ஆம் நாள் நிகழ்ந்த AI 171 விமான விபத்தை அடுத்து மேற்கொண்ட பாதுகாப்பு இடைவேளை காரணமாக இடைநிறுத்திய சர்வதேச விமான சேவைகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 1 முதல் தனது சர்வதேச விமானங்களை பகுதியளவு மீண்டும் தொடங்குவதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது. பின்னர் அக்டோபர் 1 முதல் அதன் முழுமையான சேவைகள் மீண்டும் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமானங்களின் பாதுகாப்பு பரிசோதனை மற்றும் சில வான்வழி பாதைகள் மூடப்பட்டதால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யும் நடவடிக்கைகளுக்கு பின்னர் தற்போது கட்டுப்பாடுகளுடன் மீள ஆரம்பிக்கின்றது. இந்த நிலையில் ஏர் இந்தியா பாதிக்கப்பட்ட பயணிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு மாற்று விமானங்கள் அல்லது பணம் திருப்பி செல்லும் விருப்பங்களை அளித்துள்ளது. அத்துடன் உங்கள் பயண திட்டங்களில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் ஏர் இந்தியா வாடிக்கையாளர் சேவையை அணுகுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த இடைக்கால கட்டத்திலும் ஏர் இந்தியா 525க்கும் மேற்பட்ட சர்வதேச விமானங்களை வாரந்தோறும் இயக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அகமதாபாத் லண்டன் கேட்விக் விமான சேவையை ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் செப்டம்பர் 30ஆம் திகதி வரை தற்காலிகமாக நிறுத்துவதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது.
அகமதாபாத் லண்டன் கேட்விக் விமான சேவையை ஆகஸ்ட் 1ஆம் நாள் முதல் செப்டம்பர் 30ஆம் நாள் வரை தற்காலிகமாக நிறுத்துவதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது.
அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியாவின் போயிங் விமானம் கடந்த மாதம் விபத்துக்குள்ளானது. புறப்பட்ட சில வினாடிகளில் நிகழ்ந்த விபத்தை அடுத்து ஏர் இந்தியா விமான பயணங்கள் மீதான பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து கேள்விகள் எழுந்தன. இந்த நிலையில் அகமதாபாத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு இயக்கப்படும் ஏர் இந்தியா விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ள ஏர் இந்தியா நிர்வாகம், கேட்விக் விமான நிலையத்திற்கு பதில் ஹீத்ரூ விமான நிலையத்திற்கு விமானங்கள் இயக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. இது தற்காலிகமானது, வாரம் 3 நாட்கள் மட்டுமே இந்த வழித்தடத்தில் விமான சேவை இருக்கும் என்றும் ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. வழக்கமாக இந்த வழித்தடத்தில் 5 விமான சேவைகள் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.